தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா தலை வகுடு எடுக்கணும்னா கண்ணாடியில் பார்த்தா தான் உங்க தலையே உங்களுக்கு தெரியும். அப்படி கண்ணாடியில பார்க்கணும்னா வடநாட்டில இருந்து இப்ப இங்க உங்க கூட வேலை செய்யறதுக்கு வர்றாங்களே தொழிலாளிகள், அவர்களிடம் கேட்டு பாருங்கள், எங்க கிராப் எப்படி இருக்கு? ஐயோ, தலை கலைஞ்சு போய் தலை திரும்பி போய் இங்க வேலைக்கு வந்திருக்காங்க. நீங்க நல்லா தலை சீவி சிங்காரிச்சு நல்லா இருக்கீங்க, அங்க எதுவும் நடக்கலைன்னு தான் இங்க வந்திருக்கோங்கிற உண்மையை போட்டு உடைப்பார்கள். எல்லாம் சரியா இருக்கு, எல்லாம் சரியா இருக்குன்னு 10 வருஷமா சொல்றீங்களே, எப்படி சரியா இருக்கு? சரி, இங்க ஓட்டு கேட்க வந்தீங்கல்ல, எங்க தைரியம் இருந்தா நாங்க தாங்க உங்களுக்கு GST வரி போட்டவங்க, ஓட்டு கொடுங்கன்னு கேளுங்க, போடுறீங்களா பாப்போம். அதை சொல்றாங்களா பாத்தீங்களா? உங்களுக்கு ஏர்போர்ட் அமைச்சு கொடுக்கிறேன், ரயில் ரோடு அமைச்சு கொடுக்கிறேன், வள்ளுவருக்கு தலை சீவி விடுறேன், தாடி ட்ரிம் பண்ணி விடுறேன்லாம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வள்ளுவருக்கு நீங்க அதெல்லாம் செய்ய வேண்டாம். வள்ளுவருக்கு வாழ்வது எப்படி என்பது எழுதும் போதே தெரியும் அவருக்கு. காலம் கடந்து வாழப் போகிறேன் என்று சொன்ன பொய்யா மொழி புலவர் அவர். அவருக்கு பொய்யர்கள் எல்லாம் கூடி மண்டபம் கட்ட போகிறீர்களா? அதை நாங்கள் இளிச்ச வாயர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? யாருக்கிட்ட பிஸ்கட் கொடுத்தா வாலாட்டுற ஜந்துக்களா நாம? இந்த பிஸ்கட்ன்றது ஞாபகம் வந்தது. நீங்க வரி போட்ட லட்சணத்திலேயே தெரியல. GST வரி பிஸ்கட்டுக்கு 18%, கோல்டு பிஸ்கட்டுக்கு 3%. ஏன் கொடுக்க மாட்டான் செங்கோல கையில? இப்ப புரியுதா உங்களுக்கு? இதை ஞாபகப்படுத்தத்தான் வந்திருக்கேன். மொத்தமா 21 பணக்காரர்கள் கையில் 70 கோடி மக்களின் சொத்தை முடக்க வைத்திருக்கிறார்கள். உள்ளூர் பணக்காரனா உலக பணக்காரனாக்குறது பெருசா, அல்லது கடைநிலை ஏழைக்கு கல்வி கிடைக்க செய்வது பெட்டரா? அவன்கிட்ட நீங்க கல்வியை கொடுங்க, அவன் கையில கருவியை கொடுங்க, அவன் பணக்காரனாயிடுவான். நான் கோயம்புத்தூருக்கான பாஜக தேர்தல் அறிக்கையெல்லாம் பார்த்துக்கிட்டு வரேன். மெட்ரோ ரயில் விட போறாங்கிறாங்க, புதிய ரயில்கள், விமானங்கள், அதெல்லாம் சரி. தேர்தல் வந்தா தானே இதெல்லாம் சொல்றீங்க. 10 வருஷமா இருந்தீங்களே, என்ன ஆச்சு விமானம், என்ன ஆச்சு ரயில்? நாங்க கொடுத்த ஒரு ரூபா வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி நாங்கள் வரி செலுத்தும் அந்த ஒரு ரூபால 25 பைசா திருப்பி கொடுக்குறீங்க, 29 பைசா.
என்ன ஆணவம் இருந்தால் அப்படி கொடுக்க வேண்டிய கடன் சொல்வதற்கு பதிலாக, ஐயா மன்னிச்சுங்க, இவ்வளவுதான் முடிஞ்சது, பீகாரை பார்த்துக்கணும், அங்க ஒரு இடம் யூபின்னு ஒரு இடம் இருக்கு, அதை கவனிச்சுக்கணும், நம்ம சகோதரன் தானே, அதனால நீங்க கொடுத்தது 1 ரூபா தான் இல்லைங்கள, ஆனா இப்போதைக்கு 29 பைசா வச்சுக்கணும், மரியாதையா சொல்லணும். அந்த 29 பைசாவே நான் போட்ட பிச்சைன்னு சொன்னது இன்னைக்கு உங்களுக்கு உரைக்கலைன்னா இதுதான் உங்கள் வாழ்க்கையா இருக்கும். இப்படி இருக்கும், இப்படி இருக்காது உங்கள் வாழ்க்கை. நீங்கள் வாழ்த்த வேண்டும் மற்றவர்களை. இப்படி கையேந்து நிற்க விடக்கூடாது மக்களை. புற்றுநோய்க்கு மருத்துவமனை, IIM, இதெல்லாம் என்ன சொல்றது பாருங்க, நானும் சொல்ல வேணாம் வேணாம்னு நினைக்கிறேன். அந்த AIM ஆஸ்பத்திரின்னு சொல்லும் போது உதயநிதி அவர்களின் ஞாபகம் வராமல் இருக்கவில்லை. நீங்க ஒவ்வொரு ஊருக்கு போகும்போதும் ஓட்டுக்காக வாயால சுட்ட செங்கல் ஒண்ணு வச்சுட்டு போயிடுறீங்க. இப்படி ஊர் ஊருக்கு செங்கல் வச்சுக்கிட்டே போனீங்கன்னா அதை தம்பி எடுத்து காட்டுறது மட்டும் இல்ல, அதெல்லாம் அடுக்கி தனி கோட்டையே கட்டிடுவாரு. ஜாக்கிரதை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.